Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நீங்கள் வழக்கமாக ஜெபம் செய்கிறவர்களா? உங்களுக்கு எந்நாளும் வெற்றிதான். ஆதார வசனம் நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். தேவ மக்களே, இஸ்ரவேலர்கள் கானான் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் மோசேயினுடைய தலைமையின் கீழ். அப்பொழுது அமலேக்கியர் வந்து ரெவீதீமிலே இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதர்களை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியோட யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கியோட யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியின் மேல் ஏறினார்கள். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கியர்கள் மேற்கொண்டார்கள். மோசேயின் கைகள் அசந்து போனதினால் ஆரோனும் ஊரும் மோசேயின் இரு பக்கத்தில் என்று யோசுவா மோசேயினுடைய கைகளை தாங்கி நின்றார்கள். மோசேயை ஒரு கல்லின் மேல் அமர்த்தினார்கள். மோசேயின் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரையில் ஒரே நிலையில் இருந்தது. ஆகவே இஸ்ரவேலர்கள் ஜெயித்தார்கள், ஜெயித்தார்கள். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 8-12 வரை. மோசே அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். மோசே தேவ கோலை உயர்த்தி பிடித்தால் பிடித்திருக்கும் வரை இஸ்ரவேலுக்கு வெற்றி. யோசுவா யுத்த மனிதர்களை தெரிந்தெடுத்துத்தான் யுத்தம் பண்ண போனான். இவர்கள் காண்டாமிருகத்தின் பெலன் ஒத்தவர்கள் அல்லவா, ஆயத்தம்தான். ஆனாலும் மோசேயின் கை தளர்ந்து கீழே இருக்கும்போது அவர்கள் தோற்றார்கள். மக்களை, இது எதை குறிக்கிறது? நாம் எத்தனையோ காரியங்களுக்கு செய்வதற்கு ஞானமாய் எல்லாவற்றை ஆயத்தம் பண்ணலாம், பண்ண வேண்டும், அவசியம்தான். ஆனால் அதனுடைய வெற்றி நீங்கள் தேவ சமூகத்தில் இருப்பதை பொறுத்தது. நியாயாதிபதிகள் 6-7 அதிகாரங்களை வாசியுங்கள். இஸ்ரவேலருடைய பயிர்களை, விளைச்சல்களை, ஆடு மாடு கழுதைகளை மீதியானவர்கள் வந்து திடீர் திடீர் என்று வந்து கொள்ளையெடுத்து பிடுங்கிக் கொண்டு ஓடிவிடுவார்கள். கர்த்தர் கிதியோனை ஆயத்தப்படுத்துகிறார். மீதியானுடைய படைகள் மணலத்தனை. கிதியோனோடு 300 பேர்கள் மாத்திரம்தான் கொண்டு அந்த படை முழுவதும் ஒரு மனிதனை சாய்ப்பது போல் சாய்த்தார்கள். எப்படி முடிந்தது? தேவனே யுத்த முறையை வகுத்து கொடுத்தார். 2 நாளாகும் 20ஆம் அதிகாரத்தில் யோசபாத் ராஜாவுக்கு எதிராக 3 ராஜாக்கள் ஒன்று கூடி எதிர்த்து வந்து நின்றார்கள். இது நீங்கள் அறிந்ததுதான். யோசபாத்தை கேள்விப்பட்டு முதலில் பயந்தான், பின் ஆயத்தப்படுத்தினான். என்ன ஆயத்தம்? யூதேயா தேசம் முழுவதும் உபவாசம் அறிவித்தான். கர்த்தரிடம் நின்றார்கள், ஜெபம் பண்ணினார்கள். 2 நாளாகும் 20:12 வாசியங்கள் எப்படிப்பட்ட ஜெபம் என்பது தெரியலாம். கர்த்தர் யுத்தம் என்னுடையது என்றார். யோசபாத் யுத்த வீரர்களுக்கு முன்பாக கர்த்தரை பாடி துதிக்கும் துதி சேனையை நிறுத்தினார். இவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போதே யூதேயாவுக்கு விரோதமாய் வந்த அந்த 3 ராஜாக்களின் படை வீரர்கள் ஒருவருக்கொரு வெட்டி மாண்டு விழுந்தார். ஒருவனும் மீதியாகவில்லை.
கர்த்தர் ஒருவருக்கொருவர் விதமாய் எழும்பும் ஆவியை எழும்ப பண்ணினார். யோசபாத் யுத்தம் பண்ணாமலே வெற்றி அடைந்தார். எந்த சேலஞ்சாக இருந்தாலும் முதலில் ஜெபம் ஆயத்தம் அவசியம். தேவ சமூகத்தில் அவர் கொடுத்த நீங்கள் பெற்ற வாக்கு அல்லது சூழ்நிலைக்கு தக்க வாக்கை எடுத்து நில்லுங்கள், எடுங்கள். அப்பா என்னோடு வாருங்கள், உதவி செய்யுங்கள் என்று அவரை முன்னிறுத்தி நீங்கள் பின் செல்லுங்கள். அவர் என்னென்ன கோணலானவைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் நேராக்கி கொண்டே தடைகளை நீக்கி கொண்டே உங்களுக்கு முன்பாக செல்வார். நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நமக்கு தெரியாது நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது, என்ன விரோதி வைத்திருக்கிறான் என்று நமக்கு தெரியாது. அவர் அறிவார், அதையெல்லாம் அவர் நீக்குவார். இன்டர்வியூக்கு போவதாக இருந்தாலும் சரி, ஹையர் அத்தாரிட்டியை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸாக இருந்தாலும் சரி, ஒரு நிலம் வாங்க அல்லது விற்க போவதாக இருந்தாலும் சரி, பேச்சு வார்த்தைக்கு ஆயத்தமாக இருந்தாலும் சரி, ஆயத்தமாகுங்கள். பயப்படாதீர்கள், சந்தேகப்படாதீர்கள். கவலைப்பட்டால், சந்தேகப்பட்டால், பயப்பட்டால் நீங்கள் தனியாகத்தான் போவது போல இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறவர். அவர் எதிராளியின் வாயில் உள்ள வார்த்தையை மாற்றுவார், உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார், அவனுடைய எண்ணத்தையே மாற்றுவார். அவன் எத்தனை முறை டயலாக்கை ஒத்திகை பார்த்து வந்திருந்தால் அத்தனை மறந்து போக செய்வார். நீங்கள் ஆயத்தமாகுங்கள், ஆனால் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருங்கள். அவரை கூட்டிக் கொண்டு போங்கள், அவரை முன்னிறுத்துங்கள். அதுதான் வெற்றியை நிர்ணயிக்கும். ஆதியாகமம் 40:23 உங்களுக்கு தெரிந்ததுதான். யோசபாத்து பானபாத்திரக்காரனுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னான், அப்படியே நடந்தது. என்னை பற்றி சொல்லுப்பா பார்வோனிடம் என்று சொன்னான். அவன் மறந்து விட்டான். 2 வருடங்கள் மறந்து விட்டான். யாரு மறக்கடித்தது? கர்த்தரளவா மறக்கடித்தார். யோசேப்பு பானபாரக்காரன் நம்பிக்கொண்டிருந்தான், கர்த்தரைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு அவனும் மனிதன் தானே, சின்ன பிள்ளை தானே. 2 வருடம் மறக்கடித்தார். அதே பானபாத்திரக்காரன் 2 வருடம் கழித்து சொல்லுகிறான் இப்படி என்று. அது கர்த்தர் பண்ணின ஏற்பாடு. எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசியுங்கள். அகாஸ்வேரு ராஜாவுக்கு நித்திரை வரவில்லை. அதனால் நடவடிக்கை புத்தகங்கள், இந்த டைரி அந்த காலத்தை நாம் எழுதுகிறோமே அந்த மாதிரி நடவடிக்கை புத்தகங்களை கால வர்த்தமானங்க எழுதியிருக்கிற புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசிக்க வாசிக்க மொர்தகாய் இந்த மாதிரி 2 பேர் ராஜாவை கொல்லுவதற்காக ஏற்பாடு பண்ணுற கண்டுபிடிக்கப்பட்டது, அது உண்மை என்று விஸ்தரிக்கப்பட்டது என்று. அப்போ இந்த மொர்தகாய்க்கு ஏதாவது செய்யப்பட்டதா என்று கேட்டான். இல்லை, ஏதும் செய்யவில்லை என்று சொன்னார்கள். அவன் செய்தது 3ஆம் அதிகாரத்தின் கீழேயே வந்துவிட்டது மொர்தகாய். இப்பொழுது ராஜாவுக்கு தூக்கம் வராமல் பண்ணினார் கர்த்தர். இத்தனை நாளும் ஒன்று செய்யவில்லை. ஏன்? ஆமான் வந்து நிற்கிறான். மொர்தகாய் அழிக்க வேண்டும் திட்டத்தோடு வந்து நிற்கிறான். அவன் வரவும் இந்த புஸ்தகம் வாசிக்கவும் சரியாக இருந்தது. இதெல்லாம் யார் செய்தது? கர்த்தர் செய்தது. அப்படி என்றால் இவனுக்கு என்ன செய்யப்படும்? ஆமானை கூப்பிடுங்கள் என்று சொல்லி பெயரை சொல்லாமலேயே நான் விரும்புகிற மனிதனுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டுமானால், கனப்படுத்த வேண்டுமானால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அவனோ நம்மை தவிர யார் இவரை கனப்படுத்தக்கூடும் என்று சொல்லி பிரமாதம் பிரமாதமாக சொல்கிறான். இதையெல்லாம் நீ மொர்தகாய்க்கு செய் என்று ராஜா கட்டளையிட்டார். மீற முடியுமா?
பாருங்கள், ஆயத்தம் என்ன ஆயத்தம், என்ன நடந்தது? கர்த்தர் சமூகத்தில் இருந்தால் வெற்றி உங்களது தான். அன்றைக்கு மாத்திரம் கர்த்தர் சமூகத்தில் போகக்கூடாது. அதை நீங்கள் வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். எந்த சமயத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்படி உங்களை உயர்த்த வேண்டும், மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதை அவர் அறிவார். நீங்களும் அந்த அனந்த ஞானம் கொண்டவர் சமூகத்தில் அமராமல் ஜெபிக்காமல் எதையும் செய்ய வேண்டாம். அதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள், பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்போது தேவ சமூகத்தில் குறிப்பிட்ட நேரம் அமர்வதும் அவரிடம் பேசும் பழக்கத்தை நீங்கள் கொண்டவராக இருந்தால் நீங்கள் எப்போது வெற்றிக்கு ஆயத்தம்தான். தானியேல் 6ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். தானியேல் 3ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்கு தெரிந்தது, சிங்கக்கபிக்குள் போடுகிறேன் என்று சொன்னார். உடனே பதட்டப்பட்டு தானியேல் அதிகமான உபவாசம் இருந்தானா? வாசித்து பாருங்கள், ஏதும் கிடையாது. எப்போதும் போல தானியேல் 6:10 வாசியுங்கள். எப்போதும் போல வீட்டுக்குள் சென்று மேலறைக்கு சென்று பலகணிகளை திறந்து எருசலேமுக்கு நேராக வழக்கம் போல மண்டியிட்டு 3 வேளை, அதான் அவ்வளவுதான். அவன் எப்போ இதை செய்வான். அவன் பிரைம் மினிஸ்டர் ஆன போல தான் செய்வான். சாதாரண மனுஷனாக இருந்தாலும் செய்வான். அவனு பதட்டப்படவில்லை. இப்படி ஒரு காரியம் வந்து விட்டது பதட்டப்படவில்லையே. நீங்கள் எப்போதும் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் பதட்டப்பட மாட்டவே மாட்டீர்கள். அதே போல தான் 3ஆம் அதிகாரத்தில் 7 மடங்கு அக்கினி சூடாக்கி விட்டாச்சு, உள்ளே போடுவோம் என்கிறார். போடுங்கள், அவர்கள் பதட்டப்படவில்லையே. அதிகமான ஜெபம் ஒன்று எடுத்ததாக வேதத்தில் இல்லையே. தப்புவித்தது மட்டுமல்ல, உயர்த்தப்பட்டார்கள். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுகிற பிள்ளைகளுக்கு நான் எப்போதும் சொல்லும் ஆலோசனை, ஜெபிக்காமல் வேதத்தை வாசிக்காமல் புத்தகத்தை எடுக்காதீர்கள். எக்ஸாம் காலம் என்றால் பெற்றோருக்கும் டென்ஷன் தான், பிள்ளைகளுக்கும் டென்ஷன் தான். பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள், நினைப்பூட்டுங்கள், ஜெபம் பண்ண வையுங்கள், ஜெபித்து ஜெபித்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லுங்கள். அவர் சமூகத்தில் அமராமல் பிள்ளைகளை எக்ஸாமுக்கு அனுப்பாதீர்கள். நீங்கள் தொடர்ந்து நிதானமாக அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருங்கள். மோசே கோலை பிடித்த கரத்தை தூக்கி கொண்டிருந்த போது ஜெயித்தார்கள். ஆயத்தம் எவ்வளவுதான் முக்கியமாக இருந்தாலும் அதை காட்டிலும் கர்த்தரோடு பிள்ளை பேசுவது முக்கியம். வெற்றியை நிர்ணயிப்பது கர்த்தரே, இதில் சந்தேகமே வேண்டாம். நாம் எவ்வளவோ ஆயத்தம் செய்யலாம், அந்த ஆயத்தங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தான் ஜெயத்தை கொடுக்க வேண்டும், கர்த்தர் தான் நிர்ணயிக்க வேண்டும். அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிப்பது நீரே. நீர் வெற்றியாளர், உம்மோடு இணைந்து கொள்கிறோம். ஆயத்தத்திற்கும் நீர்தான் உதவ வேண்டும். காரியம் நடந்து முடிப்பதற்கு முன்னமே ஆவியானவர் வெற்றி கொடி ஏற்றுகிறார் அல்லவா? சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறவர் அல்லவா? உம்மோடு இணைந்து கொள்கிறோம். வெற்றி எந்நாளும் எங்களுடையது. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு எப்போதும் தேவ சமூகத்தில் இருக்கும் வழக்கத்தை கொடுத்துள்ளார். ஆகவே அடியாளுக்கு அடியானுக்கு எப்பொழுதும் ஆயத்தம்தான், வெற்றி ஆயத்தம். ஆமேன். ஹல்லேலூயா.